பல பெண்களின் மனதை திருடி சென்ற Stylish திருடன் சுவாமிநாதன் துபாயிலிருந்து சும்மா தெறிக்க விடுற மாதிரி வேற லெவலில் ஒரு 4 ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ 4 ஃபோட்டோவுமே பார்த்தீங்க அப்படின்னா சும்மா வேற லெவலில் மாசா கிளாஸாக தெறிக்க விடுது, அள்ளுதுன்னு தான் சொல்லணும். இந்த லுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பில்லா படத்தில் அஜித் இருப்பார் இல்லையா, பில்லா பில்லா அந்த மியூசிக் வந்து போட்டு அப்படியே நடந்து வந்தார் அப்படின்னா 100% வந்து பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆகும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கேஜிஎஃப் ஹீரோ யாஸ் இருப்பார் இல்லையா, அவரோட லுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச் ஆகுது. எப்படி பார்த்தாலும் நம்மளுடைய ஹீரோ ஹீரோ தானே. ஸோ அந்த அளவுக்கு வந்து 4 ஃபோட்டோஸுமே வந்து கலக்கலாக இருக்குது. ஸோ இதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு கோட்ஸுமே சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, history isn't always written by design, sometimes it's scribbled in the margins illegibly அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இதுக்கான மீனிங் என்ன அப்படின்னா, வரலாறு அப்படிங்கிறது வந்து எப்போதும் ஒரு கரெக்டான வடிவமைப்பில் வந்து எழுதப்படுறதில்ல. சில நேரங்களில் அதோட ஓரங்களில் வந்து அது தெளிவற்றும் வந்து வடிவமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல இருந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, மனிதர்களாகிய நாம வந்து எல்லா டைமுமே வந்து பெர்ஃபெக்ஷனாக அந்த ஒரு இதில் வந்து நம்ம வந்து போக முடியாது. சில டைம் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாமளும் நம்மளோட கோல்ல இருந்து சில டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட பிளான்ஸ் வந்து மாறுபடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு சுவாமி. ஸோ எங்களுக்கு என்ன சொல்றாருங்கிறதா முக்கியம், கருத்தை விடியா அவரோட படத்தை பாரியா அப்படின்னு சொல்லிட்டு இல்லை பெண்கள் எல்லாமே பெண்கள் நெஞ்சை கொள்ளை கொள்ளும் வெள்ளை மாதவா உதட்டுக்கும் உதட்டுக்கும் சண்டை போடவா அப்படின்னு சொல்லி வந்து என்ஜாய் பண்ணி பாடிட்டு இருக்காங்க. ஸோ அவரோட ஃபோட்டோ மட்டுமே எங்களுக்கு போதும், அவர் என்ன சொல்றாருங்கிறது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாமே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. ஸோ நீங்களும் சுவாமியோட ஃபேனாக இருந்தால் ஒரு லைக் போட்டுருங்க.